ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், மகாநதி பற்றி பார்க்கலாமா? கங்கா, யமுனா, காவேரி, யமுனாவை பற்றி ஒரு அக்கா தங்கச்சியோட கதையை வந்து அழகாக ஸ்க்ரீன் ப்ளே பண்ணியிருக்கிறாங்க. இங்கே பார்க்கும்போது நம்மளே அதுக்குள்ளே கனெக்ட் ஆகுற மாதிரி இருக்குது. ஆனால் இங்கே வந்து அப்பா இந்த வாரம் ஃபுல்லாகவே வந்து சொல்ல முடியாத ஒரு கவலைக்குள்ளாக போயின்னு இருக்குங்க. ஹாப்பியாக இருப்போம் எப்போவுமே. காவேரியை பார்த்தோன்னே அடை தூளாக நடிச்சுன்னு இருக்கிறவங்க வந்து இன்றைக்கி வந்து ரொம்ப சோகத்திலே இருக்கிறாங்க. நம்ம அவங்க அம்மா வீட்டுக்கு வர டைமில் அவங்க அம்மா வந்து சொல்லுவாங்க, வாடி உன்னை தான் எதிர்பார்த்துன்னு இருந்தேன், எங்கடி ஆளே காணோம். ஆனும் போது என்னடி உன் மூஞ்சி என்ன பட்டாசு வெடிக்கிற மாதிரி இருக்குது? அம்மா நான் நல்லா தாம்மா இருக்கிறேன், ஏம்மா நீ அப்படி கேட்குற? இல்லை காவேரி, உன் முகம் எப்போவுமே தெளிஞ்ச மொ முகமாக இருக்கும். உன் முகத்தை பார்க்கும் போது எனக்கே ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். உன் முகத்தில் ஏதோ வாற்றமாக இருக்கே, என்னடி போது பெத்த தாய்க்கு தெரியாதா பசங்க சோர்வாக இருக்கிறாங்க, ஹாப்பியாக இருக்கிறாங்கன்னு. காவேரி பேசுகிறது எல்லாமே பொய் தாங்க. யார்கிட்ட ஒன்றா போய் பேசலாம், ஆனால் நம்ம அம்மா கிட்ட போய் பேச முடியுமா? அம்மானாலே ஸ்பெஷல் தானேங்க. நம்மளுக்குள்ளே இருக்கிற கவலையை வந்து அழகாக என்ன ஏதுன்ட்டு விசாரிக்கிறவங்க தானேங்க தாயே. காவேரியோட அம்மா வந்து அங்கே அழகாக காவேரி கிட்ட வந்து ரொம்ப நலத்தை விசாரிக்கிறாங்க.